அதிலே 14ஆம் வசனம் வாசிக்கலாம். எசேக்கியேல் 28:14.
நீ காப்பாற்றப்பட்டிருக்கிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப்.
சோ அவர் எதுக்கு அவர் சிருஷ்டிச்சார் அப்படிங்கும்போது, நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன், அக்னிமயமான கற்களின் நடுவில் என்ன பண்ண நீ உலாவின அப்படின்னா, இந்த பூமியையும் சரி, பூமியை ஆராதனை செய்யக்கூடிய ஜனங்களை பாதுகாக்கிற பொறுப்பு தான் யாருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு? யாருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புனா சாத்தானுக்கு, லூசிபருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு. ஆனா இவனுக்குள்ள ஒரு மேட்டின்மை வந்துருச்சு. யாருக்குள்ள மேட்டின்மை வந்துருச்சு?
சாத்தான்.
சாத்தானுக்குள்ள பயங்கரமான ஒரு மேட்டின்மை வந்துருச்சு. வந்தவர் என்ன ஆச்சுன்னா, அதிலே 15ஆம் வசனம் வாசிக்கும் போது, நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவக்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் உன் வழிகளில் எப்படி இருந்தாய்ங்களாமா? குறையற்று இருந்தாய். தேவனால குறையே சொல்ல முடியாத ஒரு கேரக்டர் யாரு?
சாத்தான்.
யாருனால குறை சொல்ல முடியலைங்களாமா?
தேவனாலேயே
தேவனாலேயே குறையே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தெய்வீகமான ஒரு கேரக்டர் யாருன்னா லூசிபர். அந்த அளவுக்கு தேவனுக்கு பிரியமா கிறிஸ்து எப்படி தேவனுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு தேவனுடைய சித்தம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வேலைகளை செய்கிறாரோ அதே மாதிரி இருந்த ஒரு கேரக்டர் தான் யார்? லூசிபர். எது வரைக்கும் அப்படின்னு கேட்டா, உன்னில் பாவம் கண்டுபிடிக்கப்பட்டு படுற வரைக்கும். சோ இந்த பாவம் அவருக்குள் எப்ப கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, இவருக்குள்ள ஏற்பட்ட மேட்டின்மையின் காரணம் என்ன மேட்டின்மை அப்படின்னு இன்னொரு வசனம் வாசிக்கலாம். ஏசாயா 14வது அதிகாரம் 12 முதல்
ஏசாயா 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்
13ல இருந்தே வாசிக்கலாம்.
13 முதல்.
ம்
நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன்.
ம் ம் ம்.
வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பாவத்திலே வீற்றிருப்பேன் என்றும்.
ஸோ இங்க என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு யார் சொல்ற வார்த்தை? ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வானத்திற்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறத்தில் உள்ள ஆராதனை கூட்டத்தில் பர்வதத்தில் என்ன பண்ணுவேங்களாமா? என்ன பண்ணுவேன்? வீற்றிருப்பேன். அப்படின்னா இப்ப அவன் எங்க உட்கார போறான் அப்படின்னா, வட திசையில ஆராதனை நடக்குது, அங்க ஒரு பர்வதம் இருக்கு, அந்த பர்வதத்துக்கு மேல யாரு போய் உட்கார போறதுங்களாமா?
ஆமென்.
அங்க யார் ஆக்சுவலா உட்கார்ந்து இருக்கிறது?
தேவன்.
தேவன் இருக்கிறார். இப்ப தேவனுக்கு மேல இங்க யாரு போய் உட்கார்ந்து ஆசைப்படுறது?
சாத்தான்.
சோ அந்த ஆராதனை நடத்தக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கிற நபர் இப்ப என்ன பண்றாருன்னா, நான் அந்த இடத்துக்கு நான் இங்க போவேன், நான் ஆராதனை செய்யற இடத்துல இருக்க மாட்டேன். எந்த இடத்துல இருப்பேன்? கரெக்டா சொல்லுங்க. நான் ஆராதனை பண்ற இடத்துல இருக்க மாட்டேன்.
தேவன் இருக்கிற இடத்துல நான் இருப்பேன்.
அப்படி இல்லை, ஆராதனையை வாங்குற இடத்துல இருப்பேன்.
கிறிஸ்து
நான் யாருக்காக என்ன பண்ண மாட்டேன்? ஆராதனை பண்ண மாட்டேன். எனக்காக நீங்க என்ன பண்ணணும்? ஆராதனை நீங்க எனக்காக பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு இப்ப யாரு போயிட்டதுன்னா, அதான் இப்ப எப்படி சொல்றதுன்னா, தேவனுமே கூட நான் இப்ப யாருக்கு மேல போக போறேன்? தேவனுக்கு மேல போக போறேன்னா, இப்ப தேவனை யாருக்கு தான் ஆராதனை செய்யணுங்கிறது யார் யோசிக்கிறான்னா, லூசிபர் யோசிக்கிற விஷயம் என்னன்னா, இப்போ சர்வ சேனையும் தேவனுமே கூட இப்ப யாருக்கு ஆராதனை செய்யணும்?
எனக்கு ஆராதனை செய்யணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு அங்க யாருக்கு வந்துருச்சு அப்படின்னா லூசிபருக்கு வந்துருச்சு. அங்க லூசிபர் கூட என்ன இன்னொரு கேரக்டர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பிரதான தூதனாகிய மிகாவேல் அங்க இருக்கிற அப்படின்னு பட்சத்துல அவருடைய மனநிலை என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவர் தேவனுக்கு கீழே இருந்து எல்லா வேலைகளையும் யார் தான் அங்க பார்த்துட்டு இருந்ததுன்னா இவர் பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா சாத்தானுடைய மனநிலை என்னன்னா இப்ப யாருக்கு மேல போகணும்னு ஆசைப்பட்டான்?
தேவனுக்கு
அதை அப்படி முடிக்கும்போது எப்படி முடிக்கிறான்னா, நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் உன் இருதயத்தில் என்ன பண்ணாய் சொன்னாய் அப்படின்னா, இப்ப சாத்தானோட மைண்ட்ல என்னன்னா உன் தேவனுக்கு ஈக்குவலா என்ன பண்ணிடுவேன் வந்துருவேன் அப்படிங்கிற சிந்தனை சாத்தானுக்கு எங்க இருந்து வந்திருக்கு அப்படிங்கிற சிந்தனை வந்து சாத்தானுக்கு எங்க இருந்து வந்திருக்கும்னு கேட்கிறேன்.
சொன்னானே.
நமக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, ஏன் சாத்தானுக்கு வந்து இந்த ஒரு சிந்தனை வந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு யாரை பார்த்து சாத்தான் வளர்ந்தான், இல்ல யாருடைய நிழலின் கீழ சாத்தான் வாழ்ந்துட்டு இருந்தான் அப்படின்னு கேள்வி கேட்டான்.
மைக்கேல்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கேர் ஆஃப்ல, தேவனுடைய கேர் ஆஃப்ல. ஸோ அவன் பார்த்தது எல்லாமே என்னன்னா கிறிஸ்துவுடைய வல்லமை, கிறிஸ்துவுக்கு கிடைச்ச மரியாதை, கிறிஸ்துவுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கிடைச்சுன்னு உதாரணத்துக்கு ஒரு சம்பவம் சொல்லணும்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய முதலாம் வருகையில வந்து பூமியில பிறந்தாருங்கல்ல, பிறக்கும் போது அவருக்கு வாழ்த்துதல் சொல்றதுக்கு யாரெல்லாம் வந்தாரு ஞாபகம் இருக்குங்களா?
சகல சேனையும் வந்துச்சு மேல இருந்து.
யார் வந்தா அவர் வாழ்த்துக்கள் சொல்ல?
சகல
சர்வ சேனையும் வந்து அங்க வந்து அவருக்கு வாழ்த்துதல் சொல்லியிருக்கும்னா, அப்ப எல்லாருக்கும் அங்க தலைவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு. இவருக்கு கிடைக்கக்கூடிய கணம், இவருக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையை அங்க ரெகுலரா யார் பார்த்துட்டே இருக்குதுன்னா சாத்தானும் பார்த்துட்டு இருக்கிறான்.
சாத்தான்
இது காலப்போக்கில் யாருக்கும் கிடைக்கும்னு யார் நினைச்சதுன்னா யார் நினைச்சது?
அவன்
சாத்தான் நினைச்சது. லூசிபர் நினைச்சதுன்னா காலப்போக்குல இது யாருக்கு கிடைக்கும்?
எனக்கும் நான் ஒரு பையன்.
ஏன்னா நான் யாரு? அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே அப்படிங்கிற மாதிரி நான் விடிவெள்ளியோட பையன். அந்த விடிவெள்ளிக்கு கிடைக்கக்கூடிய கனமும் மகிமையும் இப்ப யாருக்கு கிடைக்கும்? எனக்கு கிடைக்கும் நினைச்சிட்டு இருக்கும் போது இப்ப தேவன் என்ன பண்ணிட்டான்னா லூசிபரை கொண்டு எங்க காவலுக்கு வச்சுட்டாரு?
ஏதேன் தோட்டத்தில்
ஏதேன் தோட்டத்துல ஆதாமை ஏவாளை, அதாவது சர்வ சிருஷ்டியை ரூல் பண்ணிட்டு இருந்த ஒரு கேரக்டர் கொண்டு போய் இப்ப ஏதேன் தோட்டத்துல வச்சுட்டாரு. இப்ப பயங்கர டென்ஷன் யாருக்கு?
சாத்தான்
யாருக்கு? சாத்தான் பயங்கரமா டிசப்பாயிண்ட் ஆயிட்டான். நான் உன்னை எதிர்பார்த்தேன், இப்ப இங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
அப்படியே ஆப்போசிட்டாக
நான் இப்ப அங்கேயே இல்லை, எங்கே இல்லை, மேலேயே இல்லை.
மேலே
இப்ப நீ பூமிக்கு வந்து இந்த மக்களை எல்லாம் என்னை சாதாரண ஒரு அற்ப ஜனங்களை என்னை பாதுகாக்க சொல்லிட்டாரே, இவங்களை கைட் பண்ண என்னை சொல்லிட்டாரே அப்படிங்கிற ஒரு வருத்தம், ஒரு ஆற்றாமை வந்து அவனுக்கு என்னவா மாறிடுச்சு அப்படின்னா ஒரு கோபமா மாறிடுச்சு. தமிழ்ல ஒரு விஷயம் சொல்லுவாங்க என்னன்னா, கோபம் வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணிடணும்? வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தலை அப்படின்னா வெளிப்படுத்தாத கோபம் ஒண்ணு அடுத்தவங்களை கொல்லும், இல்லைன்னா யாரை கொல்லும்?
நம்மளையும்
நம்மளையே கொல்லும். இப்ப இந்த சாத்தானுக்கு இந்த ஒரு கோபம் என்னை எங்கே கொண்டு வந்து விட்டுட்டாரு? இங்க கொண்டு வந்து விட்டுட்டாருங்கிற கோபத்துல இப்ப இவனுக்கு இவனை கொல்ல முடியல, இவன் என்ன பண்ண முடியல, இவனை அழிக்க முடியல, தேவனை என்ன பண்ண முடியாது, அழிக்கவே முடியாது, நல்லாவே தெரியும்.
அழிக்க முடியாது.
இப்ப யார் அழிக்கலாம்?
மனுஷங்க அழிக்கலாம்.
இப்ப இங்க ஒரு விஷயம் இருக்கு, நம்ம காயின் ஆபேல் சப்ஜெக்ட்லயே பார்த்துட்டோம். காயின் ஆபேல் பலி செலுத்துறாங்க. ரெண்டு பலி செலுத்தினதுனாலதான் தேவனுக்கு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு. இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சூஸ் பண்ணணுங்கிற ஆப்ஷன் இருக்கிறதே ஒரு பலினா தேவன் என்னதான் பண்ணியாகணும்?
சூஸ் பண்ண
அந்த பலியத்தை என்ன பண்ணியாகணும்? ஒண்ணு சூஸ் பண்ணணும், இல்ல சூஸ் பண்ணாம இருக்கணும். அதனால பெரிய சாதகமோ சிறிய பாதகமோ என்ன கிடையாது, கிடையாது. இப்ப சாத்தானோட மைண்ட் செட் என்னன்னா, இந்த ஒருத்தனையும் நம்ம பாவத்துல இருந்து விழுக வச்சு கெடுத்து கொன்னுட்டோம் அப்படின்னோம்னா, ஏன்னா தேவன் சொல்லியிருக்காரு, இந்த பழத்தை சாப்பிடும் நாளிலே சாகவே சாவாய். செத்துட்டா ஒண்ணுமே இல்லைன்னு யாருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு? சாத்தானுக்கு கிளியரா தெரிஞ்சு போச்சு. இவங்களை எப்படியா சாக கூட வச்சுட்டோம்னா இவங்க என்ன ஆயிடுவாங்க? செத்து போயிடுவாங்க. மறுபடியும் நான் எங்க ஜாலியா இருக்கலாம், எங்க ஜாலியா இருக்கலாம், மேல போயிட்டு ஜாலியா இருக்கலாம். இந்த ஜனங்களுக்கு ஊழியம் பண்ண வேண்டிய வேலை யாருக்கு இல்லாம போயிடும், எனக்கு இல்லாம போயிரும்னு சொல்லிட்டு தான் இப்ப என்ன பண்றான்னா, பூமியில வந்து ஆதாமை ஏவாளையும் பாவத்துக்குள்ள யார் கொண்டு போயிட்டானா, சாத்தான் கொண்டு போயிட்டான். சோ இப்ப தேவன் என்ன சொல்றான்னா, உன்னில் ஏதேனில் நீ இருந்த வரைக்கும் உன்கிட்ட என்ன பண்ணப்படல, குற்றம் கண்டுபிடிக்கும் முன் வரைக்கும் நீ பாவம் இல்லாம இருந்த அப்படிங்கிறார். சோ அந்த அளவுக்கு உன்னதமா இருந்த ஒரு கேரக்டர் சின்ன ஒரு மேட்டிமை வந்ததுனால அவருடைய மொத்த லைஃப்மே டெமாலிஷ் ஆகி இப்ப யாருக்கு ஆப்போசிட்டா நிக்கிறான்?
தேவனுக்கே.
தேவனுக்கே ஆப்போசிட்டா நிக்கிறார். இப்ப என்ன ஆயிருச்சுன்னா, இவனுக்கு இந்த ஒரு மைண்டுக்கு போனதுனால இதுக்கு தேவன் கொடுத்த பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னு.